ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mizu's Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் குடல் கிரேவி, அதாவது போட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இன்றைக்கி நம்ம கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நம்ம நாலு வெங்காயத்தை ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுக்கலாம். காரத்துக்கேற்ப பச்சை மிளகா, தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு எடுத்து ரெண்டு வந்து இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. குடலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா நம்ம அவிச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். சின்னதாகவோ இல்லைன்னா நம்ம பெருசாகவோ இந்த மாதிரி நார்மல் சைஸில் கட் பண்ணால் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லாவுமே இருக்கும். இப்போது நான் ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அது நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறமா ஹோல் ஸ்பைசஸ் இருக்குது இல்லையா, அதை நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்து நல்லா பொரிய விட்டதுக்கு அப்புறமா நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் எல்லாமே சேர்த்து லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம வந்து தேவையான அளவு உப்பு இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் குறைச்சே சேர்த்துக்கோங்க. நம்ம குழம்பெல்லாம் கூட்டுனதுக்கப்புறமா உப்பு கடைசியில் கூட பார்த்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து குறைச்சா திருப்பி ஆட் பண்ணிக்க முடியும், கூடுனா ஒன்றுமே செய்ய முடியாது பாருங்களேன். அதனால சொல்கிறேன். வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா வதங்க விட்டுட்டு நம்ம கருவேப்பிலை ஒரு கை, அதாவது ஒரு கொத்தலை ஒரு கொத்து இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச அளவு நம்ம கருவேப்பிலை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா நம்ம வந்து வதங்க விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அப்போ தான் நல்லா டேஸ்ட் தரும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த நேரத்தில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு இதுக்கு நம்ம கொஞ்சம் கூடவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு இது கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா குடல் வந்து கொஞ்சம் வந்து கவுச்சி அடிக்கும்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த நம்ம கவுச்சியெல்லாம் போக்குறதுக்காக இஞ்சி பூண்டு வந்து நம்ம கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவு நம்ம நல்லா இஞ்சி பூண்டை வதக்குனதுக்கு அப்புறமா மிளகாய் சாந்து இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறது நான் ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அது வந்து நம்ம எந்த கரண்டியால் நம்ம வந்து கிளறோமோ அந்த கரண்டியால் ஒன் ஒரு கரண்டி நம்ம இதை கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்பைசினஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளியை இது கூட சேர்த்து நம்ம வந்து கிளறிக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறமா எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாவையும் சேர்த்து இது கூட நல்லா நம்ம கிளறிக்கலாம். நம்ம மிளகாய் சந்து சேர்த்ததுக்கு அப்புறமா அடி பிடிக்கும், அதனால இடையில இடையில நல்லா கிளறிக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். மிளகாய் சாந்து சேர்த்து நல்லா ஒரு பக்கம் வந்து நமக்கு வந்து வேகட்டும். இது கூட நம்ம பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். நாலஞ்சு பீஸ் தேங்காய், நாலஞ்சு முந்திரி, அப்புறம் பாதாம் கொஞ்சம் கூட சேர்த்து இதெல்லாம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நல்லா மிளகா சாந்தெல்லாம் நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கறி மசாலா தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து அதையுமே நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்க விடுங்க. நல்லா அந்த ராஸ்மெல்லாக போகணும், அடி பிடிக்கும், அதனால் இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க. இந்த அளவு நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க நம்ம குடலை இது கூட சேர்த்துக்கலாம். குடலையும் சேர்த்து நல்லா நம்ம வந்து வத வதக்கிக்கலாம். நல்லா நல்லா ஈவனாக நம்ம அந்த மசாலாவில் கோட்டாகிற அளவு நல்லா நம்ம வதக்கிக்கலாம்.
குடலை சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா குடல்லாம் மூழ்கிற அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம உப்பு செக் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம கொ தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ப்ரெஷர் வச்சுக்கலாம். ஒரு நான் ஒரு அஞ்சாறு விசில் நம்ம ப்ரெஷர் வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவு நல்லா நம்ம வந்து
இந்த அளவு அஞ்சாறு விசில் வச்சு நம்ம கிரேவியோட நம்ம வந்து அவிச்சு எடுத்தால் தான் குடல் நல்லா வெந்து அதோட டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இந்த அளவு நமக்கு நல்லா வெந்துருச்சு இல்லையா? இப்போ வந்து நம்ம வந்து சட்டி மாற்றிடலாம். அதாவது நீங்கள் குழம்பு மாற்றுற சட்டியில் ப்ரெஷர் குக்கர்லேருந்து நீங்கள் மாற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து ஓரளவு நல்லா கலந்து விட்டு இதை ஒரு கொதி கொதிக்க விடுங்க. இந்த பேஸ்ட்டு வந்து சேர்த்தா நல்லா நல்லா கிரேவி திக்காக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம முந்திரி பாதாம் சேர்க்குறனால கறி டேஸ்ட்டு ரிச்சாக இருக்கும், நம்ம வந்து திக்னஸும் கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா கொதி வர விட்டு நம்ம இறக்கணுன்னா நம்மளோட குடல் கிரேவி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.